ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Sagaya Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்கொயரில் perimeter and area find out பண்ணுறது தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிமீட்டர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறது வீடியோ 1ல் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பார்ட் 2 வீடியோ. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சதுரத்தின் பக்கம் 8 சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவை காண்க. A sides of square is 8 centimeter, find its area. Okay, நமக்கு ஆல்ரெடி தெரியும் ஸ்கொயர்னா என்ன அப்படின்னு. ஸ்கொயர்னா என்ன சொன்னேன்? 4 சைட்ஸும் ஈக்குவலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது 1 சென்டிமீட்டர் அப்படின்னா இதுவும் 1 சென்டிமீட்டர் அண்ட் இதுவும் 1 சென்டிமீட்டர், இதுவும் 1 சென்டிமீட்டர். ஓகேவா? இதுதானே square. 4 sides equal, 4 sides are equal. அதுதான் வந்து ஸ்கொயரு. இது ஃபஸ்ட் பாயிண்ட்டு, இது எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பரப்பளவு, சாரி சுற்றளவுனா என்னன்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அதாவது பெரிமீட்டர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். என்னது பெரிமீட்டர் அப்படின்னா, ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு வீடு இருக்குன்னா அது சுற்றி இருக்கிற காம்பவுண்டை மெஷர் பண்ணுறது தான் பெரிமீட்டர், சுற்றளவு. இந்த ஸ்கொயரை சுற்றி இருக்கிற ஏரியாவை, சாரி சுற்றி இருக்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா சுற்றளவுகள். அதே பரப்பளவு அப்படின்னா என்னென்னா, இங்கே உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கொயருக்கு உள்ளே இருக்கிற ஏரியாவை மெஷர் பண்ணுறது தான் பரப்பளவு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு வயலில் வந்து வெளியே இருக்க வாய்க்காலை மட்டும் மெஷர் பண்ணுறது சுற்றளவு. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அதுக்குள்ளே நம்ம என்ன போட்டிருக்கோமோ அதை மெஷர் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா பரப்பளவு, அதாவது ஏரியா. ஓகேங்களா? இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சுற்றளவுனா நம்ம என்ன பண்ணோம், இங்கே எக்ஸுன்னு இருந்தால் இங்கே எக்ஸுன்னு இருக்கும், இங்கே எக்ஸுன்னு இருந்தால் இங்கே எக்ஸ் இருக்கும். 4 சைடும் ஈக்குவல் இல்லையா? சுற்றளவு ஃபைண்ட் அவுட் பண்ணால் 4 சைடையும் கூட்டி எழுதணும். இப்போ 4 சைடையும் கூட்டி எழுதுனா 4x அப்படின்னு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணணும், பரப்பளவை மெஷர் பண்ணுறதுக்கு ஏதாவது 2 சைடை எடுத்து மல்டிபிள் பண்ணிக்கணும். ஏதாவது 2 சைடை எடுத்து மல்டிபிள் பண்ணணும். அப்போது இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, மல்டிபிள் பண்ணால் என்ன வரும், எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணணும். நம்ம சுற்றளவுனா 4 சைடையும் கூட்டி எழுதணும், ஆட் பண்ணணும். இப்போது பரப்பளவு ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா ஏதாவது 2 சைடை நீங்கள் எந்த பக்கம் எடுத்தாலும் சரி, ஏன்னா எல்லாமே ஈக்குவல் தானே, அதனால் எந்த பக்கம் எடுத்து 2 சைடை மல்டிபிள் பண்ணாலும் அதுதான் நமக்கு பரப்பளவு. ஓகேங்களா? இப்போ கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க, 8 சென்டிமீட்டர் பரப்பளவு, சாரி 8 பக்கம் வந்து சதுரத்தின் பக்க அளவுகள் எவ்வளோ இருக்குன்னு இருக்காங்க, 8 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே 8 சென்டிமீட்டர்னால் 4 பக்கமும் 8 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஏன்னா இது ஸ்கொயர் இல்லையா, ரைட்டா?
இப்போது நம்ம என்ன பண்ணோம்? பரப்பளவுனா ரெண்டு சைடை எடுத்து மல்டிபிள் பண்ணணும். அப்போது 8 இன்ட்டு 8, 8 இன்ட்டு 8 என்ன வரும்? 64. ஆன்சர் அப்போது 64 சென்டிமீட்டர் ஸ்கொயர். மெயின் வந்து என்னென்னா இந்த யூனிட்டெல்லாம் கரெக்டாக போட்டுக்கணும். இங்கே என்னென்னா சென்டிமீட்டர் கொடுத்துருந்தா இங்கே சென்டிமீட்டர் தான் வரும். இங்கே மீட்டர்னு மட்டும் கொடுத்துருந்தா மீட்டர்னு வரும். ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, அது நம்ம 64ன்னு ஆன்சர் மட்டும் பார்ப்போம். 64 ஆன்சர்லேயே மீட்டர்னு கொடுத்துட்டு சென்டிமீட்டர்னு கொடுப்பாங்க. நம்ம மீட்டரை போட்டுருவோம் தப்பாக. ஸோ அதையும் மெயினாக பார்த்துக்கோங்க. ஏன்னா யூனிட் கரெக்டாக போட்டால் தான் ஆன்சர் கரெக்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சதுர வடிவ பூங்காவின் பரப்பளவு 36 மீட்டர் எனில் பூங்காவின் பக்க அளவுகளை காண்க. If the area of square park is 36 meter, find the sides of park. Okay, இந்த கொஷினில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு ஸ்கொயரோட ஒரு சதுரத்தோட பரப்பளவு கொடுத்துட்டாங்க. பரப்பளவுனா இதனோட அளவுகள் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. நம்மளை வந்து என்ன சொல்ல, சைட்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்கிறாங்க. நாலு பக்கம் இருக்கிற ஒரு பக்கம் ஃபைண்ட் அவுட் பண்ணால் நாலு பக்கமும் கிடச்சிரும் இல்லையா? பக்க அளவுகளை வந்து நம்மளை கேட்குறாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல வந்து பக்க அளவுகளை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இதை வந்து கொடுக்கல, அதனால நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இந்த நாலு சைட்ஸையும் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த நாலு எக்ஸையும் கூட்டணும். பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு சைடை வந்து மல்டிபிள் பண்ணால் நமக்கு 36ன்னு கிடைக்கும். அப்போது ஒரே நம்பரை ரெண்டு முறை மல்டிபிள் பண்ணால் நமக்கு 36ன்னு கிடைக்கும். ஆப்ஷன்ஸ்லேயே எடுத்துக்கலாம். அப்போ 5 வந்து எக்ஸுக்கு 5ன்னு கொடுத்தா இந்த ரெண்டு எக்ஸுக்கும் மல்டிபிள் பண்ணும்போது 5 இன்ட்டு 5 25ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் இது கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், 7. அப்போ 7 இன்ட்டு 7 49. அப்போது ஆன்சர் இதுவும் கிடையாது. நெக்ஸ்ட்டு 6, 6 இன்ட்டு 6 36. இங்கே 36 மீட்டர் தானே கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் 36. ரொம்ப ஈஸி, ஆப்ஷனில் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ரெண்டு சைடை மல்டிபிள் பண்ணணும் இல்லையா? கொடுத்துருக்குற ஆப்ஷன்லேயே இப்போது 5ன்னு கொடுத்தாங்க. அஞ்சையும் அஞ்சையும் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 25ன்னு கிடச்சிது. அப்போ அது ஆன்சர் இல்லைன்னு நமக்கு தெரியுது. இப்போ 6 ரெண்டு முறை மல்டிபிள் பண்ணும்போது தான் நமக்கு ஆன்சர் 36ன்னு கிடைக்குது. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் சி 6 மீட்டர். புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சதுர வடிவ பூங்காவின் சுற்றளவு 40 மீட்டர் எனில் பூங்காவின் பரப்பளவை காண்க. If the perimeter of square park is 40 meter, find the area. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? பூங்காவின் சுற்றளவு கொடுத்துருக்காங்க. சுற்றளவுனா என்ன?
ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க வீட்டுக்கு கட்டுற காம்பவுண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சுற்றளவுன்னு சொன்னேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரைட்டாக சுற்றளவு கொடுத்துருக்காங்க, அவங்க கேட்குறது பரப்பளவு கேட்குறாங்க. சுற்றளவுனா என்ன? நாலு சைடையும் கூட்டி எழுதுறது. ஏன்னா பக்க அளவுகள் தெரியாது, அதனால எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ 4x, இது நாலு சைடையும் கூட்டினா 4xன்னு கிடைக்கும். கூட்டினா நமக்கு 40 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சுற்றளவு நாலு சைட்ஸையும் கூட்டினா தானே. அப்போ நாலு சைடையும் கூட்டினா 40ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணால் பரப்பளவை ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணால் 4ஐ வந்து ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வந்தால் என்ன வரும்? 40/4 அப்படின்னு கிடைக்கும். இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 10 அப்படின்னு கிடைக்குமா? அப்போ எக்ஸோட வேல்யூ 10. எக்ஸோட வேல்யூ 10. இப்போது பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த எக்ஸுக்கு 10ன்னு அப்ளை பண்ணினா இந்த ரெண்டு எக்ஸையும் மல்டிபிள் பண்ணுறது தானே நமக்கு பரப்பளவு. ரெண்டு சைடையும் ஏதாவது ரெண்டு சைடை மல்டிபிள் பண்ணுறது தானே பரப்பளவு. அப்போ எக்ஸுக்கு 10, இங்கே 10 கொடுத்தா இங்கேயும் 10. அப்போ 10 × 10 எவ்வளோ வரும்? 100. 100 centimetre square. சரி, இங்கே மீட்டர் ஸ்கொயர் தான் வரும். ஏன்னா இங்கே மீட்டர் தான் இருக்குது இல்லையா, ஆப்ஷனில் தப்பாக இருக்குது. மீட்டர் ஸ்கொயர் தான் வரும். 100 மீட்டர் ஸ்கொயர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கொஷின் ரொம்ப பெருசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஒரு சதுரத்தின் பக்கத்தை 1/4 பங்காக குறைத்தால் உருவாகும் புதிய சதுரத்தின் பரப்பளவில் என்ன மாற்றம் ஏற்படும்? What is the change in the area of new square formed if the sides of square is reduced by 1/4? இப்போ என்ன சொல்கிறாங்க? ஸ்கொயர்னா என்ன? நாலு சைடு ஈக்குவலு, ரைட்டு. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? நான்கில் ஒரு பங்கு. நான்கில் அப்படின்னா அதை கீழே போட்டுக்கணும். ஒரு பங்கு அப்படி எத்தனை பங்குன்னு சொல்கிறாங்களோ அதை மேலே போட்டுக்கணும். அப்போது ஒரு கேக் பீஸை வந்து நாலாக கட் பண்ணி 4ல் ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிற மாதிரி, ஒரு பீஸ் மட்டும் சாப்பிட்ட மாதிரி, ஓகேவா? அப்போ 4 பீஸில் ஒரு பீஸு, அப்போது 1/4. இப்போ 4 சைடும் 1/4 குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே 1/4 குறைச்சா இங்கேயும் 1/4, இங்கேயும் 1/4, இங்கேயும் 1/4. நெக்ஸ்ட்டு புதுசாக உருவாகும் பரப்பளவில் என்ன மாற்றம்? பரப்பளவின்னா என்ன? ரெண்டு சைடை வந்து மல்டிபிள் பண்ணுறது தானே பரப்பளவு. அப்போ இங்கே ரெண்டு சைடையும் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? 1/4 × 1/4. ஏன்னா நமக்கு அதனோட பக்க அளவுகள் தெரியாது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 1/4ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, நான்கில் ஒரு பங்காக குறைக்கிறாங்கன்ட்டு. அதை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? இங்கே மேலே ஒன்றையும் ஒன்றையும் மல்டிபிள் பண்ணால் 1ன்னு தான் கிடைக்கும். கீழே நாலையும் நாலையும் மல்டிபிள் பண்ணும்போது 16ன்னு கிடைக்கும். 4 × 4 16ன்னு கிடைக்கும். அப்போது டோட்டலாக 1/16 அளவு பரப்பில் குறையும். ஏன்னா இங்கே குறைத்தால் அப்படின்னு தானே சொல்கிறாங்க, அப்போ குறையும். புதிய சதுரத்தின் பரப்பளவானது அசல் பரப்பளவிலிருந்து 1/6 குறையும் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். புரியுதா?
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பக்கம் 20% அதிகரிக்கிறது எனில் அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? If the sides of square is increased by 20%, by what percentage will its area increase? இது 2019 TNPSCயில் கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்கொயரில் அதனோட சைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கத்தோட அளவுகளில் வந்து 20% அதிகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு பக்கமும் 20% அதிகரிக்கிறாங்க. அப்போ பரப்பளவில் எத்தனை சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்டாலே ஸோ ஸ்கொயரில் 20% அதிகரிக்கிறாங்க, குறைக்கிறாங்க, ரெடியூஸ் பண்ணுறாங்க அண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அப்போது 20ன்னு கொடுத்துருக்காங்க, 20 + 20ன்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 20 × 20 / 100, இது ரெண்டுத்தையும் போட்டுக்கோங்க. இங்கே அதிகரித்தால் அப்படின்னா ப்ளஸ் போட்டுக்கோங்க, டிக்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மைனஸ் போட்டுக்கோங்க. எங்கே போடணுங்கிறத சொல்கிறேன். இதை ஆட் பண்ணால் என்ன வரும், 40. இங்கே வந்து பாருங்கள், 0க்கு 0 கேன்சல், இந்த 0க்கு இந்த 0 கேன்சல். அப்போ 2 2 மல்டிபிள் பண்ணால் 4ன்னு கிடைக்கும். இப்போ இங்கே ரெண்டு வேல்யூ கிடச்சிது இல்லையா, 40 இங்கே 4. அதிகரிக்கிறது அப்படின்னு சொன்னால் இங்கே ப்ளஸ் போட்டுக்கோங்க, டிக்ரீஸ் ஆகுது அதாவது குறையுது அப்படின்னா மைனஸ் போட்டுக்கோங்க. இப்போ அதிகரிக்குதுன்றதுனால ப்ளஸ் போட்டுக்கிறேன். அப்போ 40 + 4 44. இப்போ 44% வந்து இன்க்ரீஸ் ஆகுது, பரப்பளவில் 44% இன்க்ரீஸ் ஆகுது. ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி 20% அதிகரிக்குது அப்படின்னு சொன்னாலே எந்த பர்சன்டேஜ் கொடுத்தாலும் அதிகரிக்குது குறையுதுன்னா இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சேம் அதே மெத்தட் தான். ஒரு சதுரத்தின் பக்கம் 10% அதிகரிக்கிறது எனில் அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? நான் என்ன சொன்னேன், இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ 10 + 10, நெக்ஸ்ட்டு 10 × 10 டிவைடட் பை 100. இங்கே அதிகரிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதிகரிக்கிறது அப்படின்னா இது ரெண்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் என்ன வரும், 20. இங்கே கேன்சல் பண்ணால் நமக்கு 1ன்னு கிடைக்கும். இப்போ அதிகரிக்கிறது அப்படின்றதுனால ப்ளஸ் போட்டுக்கணும். இங்கே 1ன்னு கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ இதை ஆட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 21%னு கிடைக்கும். இங்கே ஆப்ஷன் இல்லை, ஆன்சர் வந்து 21%, அதான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பக்கம் 20% குறைந்தால், அதில் வந்து அதிகரித்தால் சொன்னேன் இல்லையா, இது குறைஞ்சா என்ன பண்ணலாம்? சேம் அதே தான், கொடுத்துருக்கிற நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க, இங்கே வந்து மல்டிபிள் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பண்ணால் கீழே டிவைட் பண்ணிக்கோங்க. இது கேன்சல் பண்ணிக்கலாம் 2 ஜீரோக்கு. இதை மல்டிபிள் பண்ணும்போது 4ன்னு கிடைக்கும். இதை ஆட் பண்ணும்போது 14 கிடைக்கும். இங்கே குறைத்தால் அப்படிங்கிறதுனால மைனஸ் போட்டுக்கோங்க. மைனஸ் போட்டால் என்ன வரும் ஆன்சர்? 36% குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட்டு இது வந்து உங்களுக்கான கொஷின். இதை வந்து சால்வ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.